Hi viewers, very good morning. நான் உங்கள் ஷரீஃப். இன்றைக்கி நம்ம சோழாவரம் காரனோடைக்கு பக்கத்தில் இருக்கிற தேவநேரி என்ற ஒரு இடத்துல ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 BHK வீடை ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். வாங்க, இந்த வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். வியூவர்ஸ், இது நம்ம போயிட்டுருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா GNT road towards நம்ம ரெட்ஹில்ஸ் தாண்டின உடனே இந்த டோலு, அவுட்டர் ரிங் ரோடு அதெல்லாம் கிராஸ் பண்ணி போகிற ரோடு. ரைட் சைடில் எங்கேருந்து எடுத்தோம்னா நம்மளுக்கு சோழாவரம் போயிடும். டூவர்ட்ஸ் ஸ்ட்ரைட்டாக நம்ம அப்படியே போகும்போது ஜனபச்சத்திரம் கூட்டுட்டு போவோம். இது ஆம்பூர் பிரியாணி A to B. இதை தாண்டி ஒரு 200 மீட்டரில் லெஃப்டில் கட் பண்ணோன்னா கரெக்டாக இந்த ஜங்ஷனில் இருந்துக்கிட்டு 1 கிலோமீட்டரில் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பாருங்கள், நம்ம இந்த லெஃப்ட் கட் பண்ணிட்டோம். இந்த GNT ரோட்டில் இருந்துக்கிட்டு ஒரு 1-1.25 கிலோமீட்டரில் கரெக்டாக நம்மளோட ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ரொம்ப இயற்கை சூழ்ந்த இடம். நல்ல பெரிய பெரிய அருமையான வீடுங்க. கிரவுண்ட் வாட்டர் ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த இடத்துல. அதே சமயத்தில் செம்மண் பூமி, எதை விதைச்சாலும் வரும். அதனால் வந்துக்கிட்டு தண்ணி வந்துட்டு ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், ரொம்ப பசுமையாக இருக்கும். அதே சமயத்தில் வந்துக்கிட்டு இந்த இடத்துல இருந்துக்கிட்டு நம்மளுடைய காரனோடை பஜார் எக்ஸாக்ட்லியாக 2.5 கிலோமீட்டரில் காரனோடை பஜாருக்கே போயிடலாம். GNT road ஒரு 1.25 கிலோமீட்ரு. அக்கம் பக்கம் சுற்றி வீடுங்க தான் இருக்குது. அந்த இடத்துல தான் ஒரு ரீசேல் வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு 7 வருஷம் இந்த வீடு கட்டி ஆகுது. இப்போது ஒரு தேவைக்காக இந்த வீடை விற்றுடுறாங்க. இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க வீடு. 20க்கு 60 சவுத் ஃபேஸிங்கில் 24 அடி ரோட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நல்லா செட்பேக் விட்டு கட்டியிருக்காங்க. இதை பாருங்கள், ஜூம் பண்ணால் நம்மளுக்கு GNT road தெரியுது பாருங்கள், அந்த வண்டிங்க கிராஸ் ஆகுறது. ஸோ கரெக்டாக ஒரு 1-1.25 கிலோமீட்டர் நம்ம GNT road அடைஞ்சிடலாம். 2-2.5 கிலோமீட்டரில் காரனோடை பஜாருக்கு போயிடலாம். வாங்க, இப்போ இந்த வீடு உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அழகான ஒரு இரும்பு கேட்டு போட்டு உள்ளே என்ட்ரானோடனே முன்னால் ஃப்ரண்ட்டில் நல்லா இடம் விட்ருக்காங்க. நல்லா ஸ்பேஸு, செடி கிடி வைக்கலாம். அதே சமயத்தில் துணி காய போடுறதுக்கு, டூ வீலர்ஸ் நிப்பாட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். செட் பேக் விட்டுருக்காங்க பாருங்கள். பின்னால் அந்த இது தெரியுது, ஜன்னலோட ஷேடோ தெரியுது, அது வரைக்கும் நம்மளோட இடம் தான். உள்ளே என்ட்ரானவுடனே லெஃப்ட் சைடில் மாடிக்கு போகிறதுக்கு படிக்கட்டு.
இந்த வீட்டில் இன்னொரு அருமை என்னென்னா எல்லாமே மார்பிளில் கட்டப்பட்டது. படிக்கட்டுக்கே ஒரு காமன் பாத்ரூம் பார்த்தீங்க, ஒரு தீக்கு வுட்டில் என்ட்ரன்ஸ் டோரு. நான் சொல்லிக்கிட்டு இருந்த விஷயம், மார்பிளில் தரையெல்லாம் ஃபுல்லாக மார்பிள் போட்டிருக்காங்க. ஒரு ஸ்பேஷியஸான ஹால் என்ட்ரானோடனே ஒரு பூஜை கேலரி கொடுத்துருக்காங்க. நல்ல வென்டிலேஷனான கிச்சனு பாருங்கள், நல்ல பெரிய ஜன்னல் வச்சு கிச்சன் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனான நல்லா வென்டிலேஷன் இருக்கிற ஜன்னல். ரூமுக்கு, கிச்சனுக்கு, ஹாலுக்கு எல்லாமே மார்பிள் போட்டிருக்காங்க. தன்னுடைய சொந்த யூஸுக்காக கட்டின வீடு இது. இப்போ ஒரு தேவை இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. ஹால்லேருந்து என்ட்ரான உடனே பக்கத்துலேயே வந்துக்கிட்டு ஒரு பெட்ரூமு, நல்லா ஸ்பேஷியஸான பெட்ரூம் பாருங்கள், வித்து ஒரு அட்டாச் பாத்ரூமு. இந்த பாத்ரூமுக்கு நல்ல வென்டிலேஷன் இருக்கும். ஸ்லாப்பு, கபோர்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க. வெளியே வந்த உடனே அட்ஜாயிண்ட்டாக அதுக்கு பக்கத்துலேயே வந்துக்கிட்டு நம்மளுக்கு இன்னொரு பெட்ரூம் இருக்குது. அதே மாதிரி இந்த பெட்ரூமும் வந்துக்கிட்டு நல்லா ஸ்பேஷியஸாக கட்டி அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்லாபு, இதுலேயும் ஸ்லாபும் இருக்குது, கபோர்டுங்களும் இருக்குது. ஒரு என்ன விஷயம்னா, சுற்றியும் நல்லா உங்களுக்கு வென்டிலேஷன், காற்று நல்லா அருமையாக கிடைக்கும். வீட்டை சுற்றி நல்லா வென்டிலேஷன் விட்ருக்காங்க. ஸோ பகல் சமயத்தில் நமக்கு லைட்டு போட தேவையில்லை, ஃபேன் வச்சா போதும். ஏன்னா இந்த இடத்துல வந்துக்கிட்டு அவ்வளோ அருமையான காற்று இருக்கும், ரொம்ப சில்லுன்னு இருக்கும் இந்த இடம். இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்துட்டு ஃபீல் பண்ணுவீங்க. மொட்டை மாடியில் வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஷெட்டு போட்டிருக்காங்க. இவங்க ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த வியாபாரத்துக்கு ஸ்டோரேஜ் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்காக மேலே ஷெட்டு போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஷெட்டோடு நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. பாருங்கள், மொட்டை மாடியில் போய் பார்த்தோன்னா வந்துக்கிட்டு நம்மளுக்கு சரௌண்டிங் பை அருமையான க்ரீனான இடம். அதே சமயத்தில் பக்கத்து பக்கத்தில் வீடுகளும் இருக்குது. ஸோ ஒரு சின்ன பட்ஜெட்டில் வீடு எதிர்பார்க்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி. 1200 சதுரடி கொண்ட இந்த இடம் வந்துக்கிட்டு அப்ரூவ்டு. பில்டிங் வந்துக்கிட்டு 950 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் ஏரியா. ஸோ இதோட விலை பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு 36 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. இதுக்கு விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், சைட் விசிட் பண்ணுங்கள். சின்ன பட்ஜெட்டில் நிறைய பேர் வீடு தேடிட்டு இருப்பீங்க, அவங்களுக்கு ஏற்ற ப்ராப்பர்ட்டி. அதே சமயத்தில் ஜிஎன்டி ரோடு வந்துட்டு ஒரு 1.25 கிலோமீட்டரில் பாருங்கள், அக்கம் பக்கத்தில் வீடு இருக்குது.
ஸோ இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிக்க வேண்டாம். வந்து சைட் விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். நல்ல பொல்யூஷன் இல்லாத ஏரியா இது. நன்றி.